అయితే మనకి చికెన్ కర్రీ చేసుకుంటా రెండు బిర్యానీ ఇది నా ఇంట్లో చేసిన బిర్యానీ అండ్ పెరుగు పచ్చడి కూడా ఎంత పెరుగు పచ్చడి ఎంత బాగుందో వీడియో కూడా పెట్టినండి చాలా చాలా టేస్ట్ అయితే చక్కగా ఇదైతే పెరికి పచ్చడి అనమాట మనకు ఆల్రెడీ అయితే బిర్యానీ చికెన్ అవుతుంది అనమాట చికెన్ బిర్యానీ ఇలా చేసుకుంటే మనం మంచి వారు వస్తుంది கொஞ்சம் வாட்டர் ஃபைவ் வந்து வேஸ்ட் பால இன்னைக்கு பெருக பச்சடி அது ரெடி அப்படி பெருக பச்சடி சிக்கன் பிர்யணி பிர்யணி ரெண்டு பெருக பச்சடி ஹாட் வாட்டரு ரெண்டு சிக்கன் பெருக பச்சடி ஐரெட்டி அன்மிக்கி இவ்வளோ சிக்கன் பிரியா இலேசியோ ரெஸ்டேன் கொஞ்சம் வாட்டர் தகுந்த சிக்கன் பிர்யணி பிர் அண்ட் பெரிய மச்சடி ஹாட் வாட்டரு அண்ட் சிக்கன் பெருக பத்துல ஐலெட்டி அன்ம சிக்கன் பிர்வோம் சிக்கன் பிர் ఇదైతే పెరుగు పచ్చడి అనమాట మనకు ఆల్రెడీ అయితే బిర్యానీ చికెన్ అవుతుంది అనమాట చికెన్ బిర్యానీ పెరిగి పచ్చడి బిర్యానీ పెరిగి పచ్చడి అయితే రెడీ అవుతుంది பெடி வாட்டிக்க பெருக பச்சடி ஐரெட் அன சிக்கன் தோட்டம் இது பெருக பச்சடி அனக்கு ஆலரீன் அவுத்து

பெருக பச்சு ஐரோத்தி இல்லேச கொஞ்சம் வாட்டர் தான் பெருக பச்சடி அது ரெடி அது பெருக பச்சடி